பாஜகவிற்கு தமிழ்நாட்டில் செல்வாக்கு உயர்ந்துள்ளது என்றால் மத்திய அமைச்சர்கள் நிர்மலா சீதாராமன் மற்றும் ஜெய்சங்கர் ஆகியோரை இங்கு போட்டியிடுவார்களா என அதிமுக முன்னாள் அமைச்சர் KP Munusamy சவால் விடுத்துள்ளார். இது தொடர்பாக கிருஷ்ணகிரியில் நடைபெற்ற பொதுக்கூட்டத்தில் அவர் பேசியதை மகாயுத்தம் மேடை பகுதியில் பார்க்கலாம்.
எல் முருகனுக்காகவே ஒதுக்கி வேலையெல்லாம் செஞ்சுட்டு இருந்தீங்க. எல் முருகனை ஏன் வந்து ராஜ்யசபா எம்பி ஆக்குனீங்க? எலெக்ஷன் நிக்க வைக்க வேண்டியதானே, ஏன் நிக்க வைக்கல? நின்னா ஜெயிக்க முடியாது, அது உங்களுக்கே தெரியுது. அப்ப ஏன் மக்களை ஏமாத்துறீங்க? நான் இந்த மேடையில கேட்கிறேன், அண்ணாமலை கேட்கிறேன், பாரத பிரதமரை கேட்கிறேன், உங்களுக்கு செல்வாக்கு உயர்ந்திருக்கிறது என்று சொன்னால் இரண்டு மத்திய அமைச்சர் இருக்கிறார்கள். அந்த இரண்டு மத்திய அமைச்சர் ஒருவர் தமிழ்நாட்டை சேர்ந்தவர், இன்னொருவர் தமிழ்நாட்டில் பிறந்தவர், வளர்ந்தவர். நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமனும் வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் அவர்களும் தமிழகத்திலே எந்த தொகுதியிலாவது நீங்கள் நிறுத்த வையுங்கள். பாரதிய ஜனதாவுக்கு தைரியம் இருந்தால், தில் இருந்தால், தமிழக மக்கள் நமக்கு வாக்களிப்பார் என்ற நம்பிக்கை இருந்தால் இந்த இரண்டு நிதியமைச்சர் மற்றும் வெளியுறவுத்துறை அமைச்சரையும் தமிழகத்திலே எந்த தொகுதியிலாவது நிறுத்த வையுங்கள். அப்பொழுது தெரிந்து கொள்வார்கள் இந்த தமிழக மக்கள் உங்களுக்கு எப்படி பாடம் புகட்டுவார்கள் என்பதை அப்பொழுது நீங்கள் தெரிந்து கொள்வீர்கள். ஏதோ இந்த யூடியூப்பும் சோசியல் மீடியாவும் வச்சுக்கிட்டு அதுல நீங்க ஷோ காட்டியிருந்தா அது நடக்காது. சோசியல் மீடியா யூடியூப்பும் நீங்க நம்ம வார் ரூம்ல வச்சுக்கிட்டு நீங்க பேசிட்டு இருக்கலாம், உங்களுக்கு உள்ள கதை பேசிக்கலாம். அங்க இருக்காங்க 2-3 பேருங்க, இந்த பாண்டியன்றவரு, கோலாகல சீனிவாசன்றவரு, சில பேர் இருக்காங்க. இந்த பிஜேபி தலைமையில வச்சுட்டு ஆடிட்டு இருக்காங்க. 300 வரும், 400 வரும், வரட்டும் பார்க்கலாம். நீ 300 400 வரட்டும், தமிழ்நாட்டில் எத்தனை வருது நீ அதை பாருங்க. தமிழ்நாட்டில் வருகின்ற நாடாளுமன்ற தேர்தலில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை தலைமைகின்ற கூட்டணி தான் 40 தொகுதிகளும் வெல்ல இருக்கிறது. எங்களுக்கு போட்டி எங்க திராவிட கட்சின்னு சொல்லிக்கிற திமுக தான், நீங்க கிடையாது, நீங்க கிடையாது. நீ சொல்லலாம் நாங்க ரெண்டாவது இடத்துக்கு வந்துட்டோம்னு. தேர்தல் நடந்து வாக்குகள் எண்ணும் போது தான் நீங்க எத்தனாவது இடத்துக்கு வந்திருக்கீங்க, எத்தனை தொகுதியில டெபாசிட் போவீங்கன்றது அப்பதான்.